விவசாய பெருமக்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, உங்களை எல்லோரும் இந்த கருத்தரங்கிற்கு வரவேற்கிறேன். மிளகிற்கு அடுத்தபடியாக நல்ல வருமானம் கொடுக்கும் ஒரு பயிர் எதுவென்றால் ஜாதிக்காய். அதை நாம் முன்னின்று எவ்வாறு சாகுபடி செய்வது என்பதை பற்றி ரத்ன சபாபதி அவர்கள் பேச உள்ளார்கள். அதற்கு முன்பு தென்னையில் மற்ற ஊடுபயிர்களாக எதை எதை செய்து நாம் சாதிக்க முடியும், அதிக வருமானம் ஈட்ட முடியும் என்பதை எஸ்எம் ஃபார்ம் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பதால் நாம் இந்த கருத்தரங்கை இங்கு வைத்துள்ளோம். உங்களை அனைவரும் இதை பார்த்த பிறகு இங்கு தெரிவிக்கும் கருத்துக்களுக்கு உங்களுடைய வினாக்களை மதியம் கேட்கலாம். அது அடுத்து இது WDC waste decomposer, அதை எப்படி பயன்படுத்தி நம்மளுடைய மண் வளத்தை பெருக்கலாம் என்பது பற்றி கனக சபாபதி அவர்கள் நமக்கு நல்ல உரையாற்ற இருக்கிறார்.
இதை எல்லாமே நாம் கேட்ட பிறகு மதியம் நாம் கேள்வி பதில் நேரத்தை வைத்துக் கொள்ளலாம். உங்களை எல்லாரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து மது ராமகிருஷ்ணன் அண்ணா அவர்கள் நமக்கு வாழ்த்துரை வழங்க உள்ளார்.
அன்பு நண்பர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். ஈரோடு தோட்டக்கலை சங்கம் கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகளுக்கு முன்பே மிக சீரோடும் சிறப்பாகவும் செயல்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுதிருந்தே அந்த நண்பர்களெல்லாம் எனக்கு மிகவும் நன்றாக தெரிந்தவர்கள்தான். பொதுவாக அவர்களும் எனக்கு நன்கு தெரிந்தவர்கள். டாக்டர் மூர்த்தி அவர்களும் மிகவும் நெருக்கமாக பழகியுள்ளார்கள். ஆகவே அவர்களை பற்றி நான் ஒரு சிறு கமெண்ட் கூறுவது தவறில்லை என்று எண்ணுகின்றேன். புதிதாக திருமணம் செய்து கொண்டால் கணவனும் மனைவியும் கற்பனை கெட்டாத திட்டங்களெல்லாம் போடுவது இயற்கைதான். அவருடைய என்ன சாதிக்க முடியும், என்ன வாழ்க்கையிலே நம்மால் நம்முடைய எல்லை எது என்று தெரியாத அளவுக்கு பொதுவாக பெரும் திட்டங்களெல்லாம் தீட்டுவது இயற்கைதான். அதுபோலத்தான் இன்றைய இந்த மீட்டிங்கிலே அவர்களது அழைப்பை பார்த்தீர்கள் என்றால் மிளகு வளர்ப்பு, ஜாதிக்காய் வளர்ப்பு, பல அடுக்கு பண்ணை வடிவமைத்தல் மற்றும் நீர் மேலாண்மை கருத்தரங்கு என்று பற்பல திட்டங்களை ஒரே நாளில் போட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒவ்வொரு தலைப்பிற்குமே 2-3 நாட்கள் தேவை. அப்படி இருக்கும் காலத்திலே குறுகிய நேரம் இருக்கின்ற காரணத்தால் தான் நாம் கருத்துக்களை மட்டுமே பரிமாறிக்கொள்ள நேரம் இருக்கும் என்பதை கூறி இங்கே வந்துள்ள ஒவ்வொருவரையும் அந்த இருவரின் சார்பாகவும் நான் வரவேற்று, இந்த காலகட்டத்திலே குறிப்பாக கோவையிலும் அதிலும் சிறப்பாக பொள்ளாச்சியிலும் தென்னை என்று சிறப்பு பயிராக இங்கே பரிணமித்ததோ அன்று உண்மையை சொல்வதானால் வெட்கமில்லாமல் சொல்ல வேண்டும், பொள்ளாச்சி விவசாயிகளெல்லாம் சோம்பேறிகளாகிவிட்டோம். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் வாழ்க்கையிலே நாகரீகம் என்ற அளவிலே அநாகரீகத்தை நாம் வளர்த்து கொண்டிருப்பது எல்லோரும் நிச்சயமாக ஒற்றுக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அப்படி சோம்பேறிகளாக வளர்ந்த தென்னைக்கு ஒரு ஆபத்து வரும் வரை நாம் அதிலே மகிழ்ந்து கொண்டிருந்தோம். இன்று அதற்கு ஒரு ஆபத்து என்று வந்ததற்கு பிறகுதான் ஓ, மாற்று வழி ஒன்று தேவையோ என்று சிந்திக்கின்ற அளவுக்கு நாம் இப்பொழுது நிற்கின்றோம். அது மட்டுமல்ல, தென்னையிலே வேறு வேறு பயிர்களெல்லாம் ஊடு பயிர்களாகவும் இணைப்பயிர்களாகவும் பயிர் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை பற்றி மதியம் கேள்வி நேரத்திலே நான் சில ஸ்லைடுகள் போட்டு காண்பிக்க ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் இப்பொழுது முக்கிய தலைப்புகளை பேசிவிட்டோம் என்றால் தான் கேள்விகள் கேட்பதற்கும் அதற்கு உண்டான பதில் தெரிவிப்பதற்கும் வசதியாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு சிறு அறிமுகம் செய்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். உலகத்திற்கே இயற்கை வேளாண்மை என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுத்தவரும், உலக இயற்கை வேளாண்மையின் தந்தை, father of the natural farming to the whole world என்று சொல்பவர் ஜப்பானைச் சேர்ந்த மாசானாபோ ஃபுக்கோகா என்கின்ற அக்ரிகல்ச்சரல் சயின்டிஸ்ட். அவர் இப்பொழுது நம்மிடம் இல்லை. நான் அவரிடம் நேரடியாக பயிற்சி பெற்றவன் என்கின்ற தகுதியோடு தான் உங்கள் முன் நின்று இயற்கை வேளாண்மை பற்றி பேச ஆசைப்படுகின்றேன். இயற்கை வேளாண்மையை மட்டும் நீங்கள் நன்றாக புரிந்து செயல்படுவீர்கள் என்றால் நிச்சயமாக நமக்கு பண வரவு அதிகம் இருக்கிறதோ இல்லையோ, மன நிறைவு அதிகம் கிடைக்கும் என்பதை என்னால் சத்தியமாக கூற முடியும். ஏனென்றால் பணம் மட்டுமே நோக்கமாக செய்யும் பொழுதுதான் விவசாயம் ஒரு வியாபாரமாக மாறிவிடுகின்றது. அப்பொழுது உங்களுக்கு தெரியும், வியாபாரம் என்று வந்தாலே கலப்படம், அதற்குண்டான வழிமுறைகள், தவறுகள் எல்லாம் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகவே இயற்கை வேளாண்மை என்பதை முழு மனதோடு ஏற்று சரியாக புரிந்து நாம் செயல்பட்டோம் என்றால், இன்னும் சொல்லப்போனால் இந்த நோய் நொடிகள், பூச்சி தாக்குதல் இவை எல்லாமே குறைவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இயற்கை வேளாண்மையிலே எந்த பயிராக இருந்தாலும் பயிரை பற்றி தான் நமது சிந்தனை இருக்குமே தவிர பயிரின் ஆரோக்கியத்தை பற்றியும் பயிரினுடைய வளத்தை பற்றியும் இன்னும் சிறப்பாக மண்ணின் வளத்தை பற்றியும் நமது கவனம் முழுவதும் இருக்குமே ஒழிய நோயை பற்றியோ பூச்சியை பற்றியோ இருக்கவே இருக்காது. அதைத்தான் ஃபுகாக்கோ அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுவார்கள். மண்ணை வளமான மண்ணாக மாற்றிவிட்டீர்கள் என்றால் அங்கே விளைகின்ற பயிர் ஆரோக்கியமான பயிராக இருக்கும், வளமான பயிராக இருக்கும். ஆரோக்கியமான பயிர் என்றாலே அது தன்னைத்தானே காத்து கொள்ளக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதற்கு இருக்கும். அதுதான் அந்த சூத்திரம் என்று கூறலாம். ஆகவே இந்த நல்ல நாளிலே தென்னையின் ஊடுபயிர் பற்றியும், அதிலும் நிச்சயமாக முன்பு நாம் எப்படி பணத்துக்காக ஆசைப்பட்டு விவசாயத்தை செய்தோமோ அதே அளவுக்கு பணம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாமலே நிச்சயமாக அதிக வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது அந்த ஊடுபயிர்களின் மூலமாக என்பதை மட்டும் ஒரு முன்னுரையாக கூறிவிட்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, மற்றவர்களுக்கு வழிவிட்டு மதிய வேளையிலே நான் சில ஸ்லைடுகள் மூலம் இயற்கை வேளாண்மை பற்றி தெளிவாக கூறி உங்களது சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னால் முடிந்தவரை தீர்த்து வைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாமிஜி நான் welcome பண்ணுறேன் ஒரு வாழ்த்துரை சொல்கிறதுக்கு.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவனுடைய அருள் எப்பொழுதுமே நமக்கு இருந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு அத்தாட்சி. இறைவன் எப்படி நமக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க? இயற்கை ஒன்று தான். அந்த இயற்கை இல்லைன்னா நம்ம யாருமே இல்லை. இந்த இயற்கையை வணங்கணுங்கிறதுக்காக தான் நமக்கு நிறைய கடவுளை கொண்டு வந்து வச்சாங்க. ஒரு ஒரு கடவுளுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடியது இயற்கை ஒன்று தான். இப்போ இங்கே நீங்கள் வந்து கூடியிருக்கக்கூடிய இந்த விஷயம் பார்த்தோன்னா, மிளகை பற்றி எல்லாருக்குமே நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு 10 மிளகு இருந்தால் பகை வீட்டில் கூட போய் சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மிளகை நாம் நண்பன் ஆக்கிட்டோம்னா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த அந்த மிளகு சாகுபடியை எந்த அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த எடுத்திருக்காங்க இந்த ஈரோடு தோட்டக்கலை சங்கம். எஸ்எம் ஃபார்ம்ஸ் ஐயாவை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் எப்படி இந்த மாதிரி விஷயங்களை இயற்கையோடு நாம் இருந்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் அந்த இயற்கையை நாம் சரியாக செய்கிறோமா? ஐயா சொன்னாங்க, அவருடைய இது சந்தோஷ் ஃபார்ம்ஸ். சந்தோஷம் தானேங்க வேணும். அந்த சந்தோஷம் வேணும்னு சொன்னோன்னா என்ன இருக்கணும்? உடம்பு நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும். ஆனால் அந்த உடம்பும் மனசும் நல்லா இருந்ததுன்னா மண் வளம் இருந்தால் தானே முடியும். மன வளம் இருக்கலாம். எங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் இருந்தால், உட்காந்து பேசுறதுக்கு ஒரு இடம் இருந்தால், தூங்குறதுக்கு இடம் இருந்தால் தானே. அதுக்கு கொடுக்குறதெல்லாம் இந்த மண். அந்த மண் வளத்தை நம்ம காக்கிறதுக்கு மறந்துட்டோம். அதுக்காக தான் ஐயாங்கெல்லாம் வந்து ரொம்ப முயற்சி செஞ்சுருக்காங்க. அதுவும் இன்றைக்கி இயற்கை வளம் நம்ம கெட்டுப்போன காரணத்தினால அது இயற்கைகிட்ட இருக்கக்கூடிய அந்த உண்மையான பவர் தெரியல. நான் யாருங்கிறது நம்ம ஞானிகள்லாம் பெருசு பெருசாக சொல்கிறாங்க, நான் யாருங்கிறது. நம்ம இயற்கையிலே இருந்துட்டு இருக்கோம், அதை பற்றி தெரிஞ்சுக்கல. அந்த இயற்கை வளம் அது இருந்ததை தெரிஞ்சிட்டோன்னு சொன்னோன்னா அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அந்த விஷயந்தான் நமக்கு முக்கியமாக. இன்றைக்கி நம்ம நிறைய நம்மகிட்ட நிலம் இருக்கலாம், அந்த நிலத்தில் என்ன செய்யணுங்கிறது வேணும் இல்லையா? அது எப்படி அந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், எப்படி அதில் போகக்கூடிய அந்த நீரை எப்படி பக்குவப்படுத்துறது தானே. மிளகு கூட நம்ம எடுத்துட்டோன்னா அப்படியே கிடச்சிடுதா? பக்குவப்படுத்தலைன்னா முடியாது. ஜாதிக்காய் அதுக்கும் ஒரு பக்குவம் இருக்கு இல்லையா? அது ஜாதிக்கானாலே பேர் பாருங்க, ஒரு உயர்ந்த ஜாதி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகுது பாருங்க. அதெல்லாம் தான் முக்கியமானது. வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மண் வளத்தை நம்ம கூட்டணும்னு சொன்னோன்னா நம்மளுடைய மனவளம் கூடும். ஐயா சொன்னாங்க இல்லையா, இன்னைக்கு கலப்படங்கிறது. மண் வளத்தை கூட்டிட்டோன்னா எங்கேருந்து அங்கே கலப்படம் ஆக போகுது?
மனவளம் தானாமே வந்துடும். நம்ம அதுக்காக போய் எங்கேயுமே போய் தியானம் பண்ணுறதுக்காக எல்லாருமே நம்ம இன்றைக்கி போயிட்டுருக்கோம். ஒரு இயற்கையை பச்சையை பார்த்தோன்னா மனசு அதுதானே தியானம். அப்படியே போய் உக்காந்தோன்னா மறந்து போயிடுறோம். நம்மை மறக்கிறது தான் இந்த இயற்கை வளம் கொடுத்த ஒரு பெரிய விஷயம். அதுக்காக நீங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி நம்மகிட்ட இருக்கிற பொருளை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தி பார்க்கறது, அப்போ என்ன, அதனால நிச்சயமாக பண வரவு வரதான் போகுது. ஐயா சொன்னாங்க இல்லையா, பணத்துக்காக வேற ஏதோ பண்ண போகிறோம், இருக்கிறத அழகுபடுத்தினா தானாக அது வந்துரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவில் ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே எஸ்எம் ஃபார்ம்ஸ், அதுவும் மூர்த்தி ஐயா வந்து எப்போதுமே ஏதாவது ஒன்று இருக்கிற இடத்த எப்படி நல்லா செய்யணும் அதை பார்த்துட்டு இருக்கோங்க. ஈரோட்லேருந்து அவங்க வந்து இந்த அளவுக்கு செய்யக்கூடியதெல்லாம் இன்னும் இந்த மாதிரி வளரணும், மீண்டும் மீண்டும் சந்திக்கணும். அதுக்கு வாழ்த்துக்கள். குருமார்கள்லாம் இருக்காங்க, கண்டிப்பாக அவர்கள் இந்த இயற்கையை மீண்டும் கொண்டு வருவாங்க. அதுக்கு உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றோம். இன்னும் நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த வளத்தை நாம் பெருக்குவோம். வாழ்க வளமுடன். நன்றி.
Thank you Swamiji. இவர் வந்து சுவாமிஜி வேதாந்திரி மகரிஷியோட ஜூனியராக மடத்தில் இருக்கிறாரு. நான் யதார்ச்சியமாக அவரை நான் சந்தித்தேன். நான் இங்கே அவர் நான் ஒரு நாள் மார்னிங் காலையில் தோட்டத்துக்கு வரப்போ இப்போ முன்னால் நின்றுட்டு இருந்தார். அப்போ கேட் என்னோட லாக் ஆகிட்டு இருந்துச்சு. அவர் அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தார். அவர் இயற்கையை ரசிச்சுட்டு இருந்தார். நான் உள்ளே பிடிச்சிட்டு வந்தேன். நாங்கள் இப்போ ட்ராவல் 2 இயர்ஸாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோம் டுகெதராக. Thank you, thank you Swamiji.
இயற்கை எப்படி சேர்த்து வைக்கிறது?
அடுத்து நம்மளோட ஜாதிக்காய் பற்றி பேசுகிறதுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த நம்ம ரத்ன சபாபதி அண்ணா வந்திருக்கிறாரு. அவர் வந்து இங்கே ஸ்பைஸ் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதிக்காயோட வளர்த்திட்டு இருக்கிறாரு. ஜாதிக்காயோட ஃபார்ம் வச்சுருக்கிறாரு, நர்சரி வச்சுருக்கிறாரு. அவர் பேசிக்கலாக வந்து மெக்கானிக்கல் டிப்ளமா இன்ஜினியர். ஒரு 30 இயர்ஸாக வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ 30 இயர்ஸாக வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் தான் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவக்கோடா வந்து நர்சரி பண்ணி ஆவக்கோடாவும் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவர் அழைக்கிறேன்னு அவர் உங்ககிட்ட பேசுகிறதுக்காக நான் உங்களை கூப்பிடுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரத்ன சபாபதிங்க. தோட்டம் வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஜாதிக்காய் வந்து ஒரு 12 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து இப்போது சமீபத்தில் 2 வருஷமாக அவக்கோடாவும் பண்ணிகிட்ருக்குறோமுங்க. ஒரு 10 நாளைக்கு, ஒரு 5 நாளைக்கு முன்னால் இவங்க ஈரோட்டிலேருந்து அண்ணாலாம் வந்திருந்தாங்க. வந்துட்டு இப்படி சமவெளியில் மிளகு பயிர் மற்றும் இப்போ அந்த ஜாதிக்காயை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ட்டு ரொம்ப ஆர்வமாக எல்லா தகவலும் கேட்டாங்க. அப்போ இந்த கூட்டம் அரேஞ்ச் பண்ணுறோம், நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவங்களையும் எங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உங்களோட எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா கடைசியில் கேளுங்க. அது என்னால் தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு பரிமாறுறேங்க.
முதல்லது ஜாதிக்காய் பொறுத்தளவுக்கு நிலம் வந்து அமைப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. நீர் தேங்காத பகுதியாக இருக்கணும் ஒன்று, நீர் வளம் நல்லா இருக்கணும், ரெண்டு விஷயங்க. மண் வளத்தை பொறுத்தளவுக்கு களிமண் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது மிகவும் நல்லது. ஏன்னா நீர் பிடிப்பு அதிகமாக இருந்தால் இந்த பிசேரியம், அந்த ரூட் கிராப் இந்த மாதிரியான நோய்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால் அப்படி இருக்கிற பூமியில் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. மற்ற பகுதி மண் வளம் எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் மண் வளம் குறைவாக இருந்தாலும் நம்ம வந்து இது இயற்கை வளத்தை கொடுத்து நம்ம அதை சரி பண்ணிக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, நீர் பொறுத்தளவுக்கு தென்னை விட கூடுதலாக தேவைப்படுது. அதாவது ஈரம் மண் ஈரம் உணர உணர தண்ணி கொடுக்கணும், அதிகமாகவும் போயிடக்கூடாது. ரெண்டாவது விஷயம். அப்புறம் வந்து இதில் ரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஜாதிக்காய் அனைத்தும் நாட்டு ரகம்தான் பண்ணிகிட்ருக்குறோம். அது ஒட்டு கட்டுறது வந்து அது சயான் நல்லா காய்ப்பு மரம், காய் திறன் அதிகமாக இருக்கக்கூடிய மரத்திலிருந்து சயான் எடுத்து அதை ஒட்டு கட்டுறோம். ஒட்டு கட்டும் போது அந்த எந்த மரத்துலேருந்து ஒட்டு எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த செடிகள் அனைத்தும் காய்க்கும். அதாவது நம்ம எப்படி ஜெராக்ஸ் எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஒன்று. ரெண்டாவது, சிலருக்கு அனுபவங்களும் இருக்கலாம். நம்ம வந்து இப்போ கேரளாவிலாம் போனீங்கன்னா இங்கே காட்டு ஜாதின்னு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் கண்டிப்பாக நம்ம பகுதிக்கு ஏற்புடையது அல்ல. ஏன்னா அது வந்து 1000 மீட்டர் எலிவேஷனுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியில் தான் அந்த ரகம் வந்து சஸ்டெயின் ஆகும். நம்ம பகுதிக்கு ஏற்றது வந்து நாட்டு ஜாதி தான் இருக்கும். இதில் வந்து சாதா செடி நட்டி காய்ப்பு வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு 7-8 வருஷம் ஆகும். அதில் வந்து காய்ப்பு வந்தாலும் அந்த செடியில் வந்து எல்லா செடியும் ஒரே மாதிரி காய்க்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்புறம் அதில் ஆண் செடி பெண் செடி ரெண்டு இருக்குங்க. இது ஆண் செடி வந்து பூ மகரந்துக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் அதே சமயம் அந்த செடியினுடைய எண்ணிக்கை அதிகமாக போச்சுன்னா நமக்கு காய்ப்பு ஈல்டு வந்து குறையும். அதனால் அதை வந்து மறுபடியும் அறுத்து ஒட்டு கட்டணும். இதுக்கு சிறந்த முறை என்னென்னா நம்ம நட்டி ஒரு வருஷத்துலேயோ 2 வருஷத்துலேயோ எல்லா செடியும் ஒட்டு கட்டிடுறது ரொம்ப முக்கியங்க. ஒட்டு கட்டினதுலேருந்து 3வது வருஷம் வந்து இது காய்ப்புக்கு வரும். அதுலேருந்து தொடர்ந்து வந்து காய்ப்பு வருஷத்துக்கு வருஷம் கூடிகிட்டு இருக்கும். இயற்கை பாதிப்பு இல்லாத பட்சத்தில் அதனுடைய ஈல்டு வந்து வருஷத்துக்கு வருஷம் கூடிகிட்டு இருக்குங்க. இப்போது நம்ம நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், எல்லாரும் நடும்போது இதனுடைய தேவை தொடர்ந்து இருக்குமா, விலை இந்த அளவுக்கு விற்குமா அப்படிங்கிறது இருக்கும். இப்போது இந்தியாவை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய வருடாந்த தேவை அப்படின்னு பார்த்திங்கன்னா 11,000 மெட்ரிக் டன். ஆனால் நம்மளோட உற்பத்தி திறன்னு பார்த்திங்கன்னா 7,000 மெட்ரிக் டன் தான் உற்பத்தி ஆகிட்டுருக்கு. 4,000 மெட்ரிக் டன் வந்து வெளிநாட்டிலேருந்து இந்தோனேஷியா, ஸ்ரீலங்காலேருந்து இறக்குமதி பண்ணி இங்கே பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அது போக இந்தியாவிலேயே பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இருக்கிற காயினுடைய தரம் வந்து நல்லா இருக்குது, பத்திரியும் நல்லா இருக்குது. இப்போது நம்ம பொள்ளாச்சி பகுதியினுடைய பத்திரி வந்து உலக அளவில் முதல் கிரேடில் வந்திருக்கு. இது வேறு எந்த நாட்டிலையும் இந்த தரம், இந்த வால்யூம் எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து நாங்கள் சொல்கிற தகவல் அல்ல, இது வந்து எங்கிட்ட வாங்கின எக்ஸ்போர்ட்டர்ஸ் அவங்க கொடுக்குற டேட்டா. ஏன்னா இப்போ நம்மகிட்ட இருக்கிற ரகம் நம்ம நல்ல ரகம், பட் இருந்தாலும் இதை விட நல்ல ரகங்கள் எங்கேயாவது வெளியில் இருக்கா, அதை நம்ம சோர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தேடும்போது இந்தோனேஷியாவில் ஸ்ரீலங்காவில் இருக்கிறது வந்து கொட்டை நல்லா இருக்குது, பத்திரி வந்து இந்த அளவுக்கு அவங்க சொல்கிறது வந்து வெயிட் வர்றதில்ல, தரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொள்ளாச்சி பகுதியினுடைய பத்திரி கொட்டைன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலக அளவில் ஃபஸ்ட் ஸ்டேட்டில் போயிட்டுருக்கு. காரணம் தரம், இது விவசாயினுடைய உழைப்பு தனி ஒன்று, அந்த ஒரே ரகம் நம்ம ரவுண்ட் லீஃப் வெரைட்டி, வைக்கம் வெரைட்டின்னு சொல்கிற ஒரே ரகத்தை பெரும்பாலான விவசாயிகள் பயிர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அறுவடை பின் செய்நெத்தி வந்து சிறப்பான முறையில் செய்கிறதுனால நம்மளது வந்து அஃப்லாடாக்சின் அளவு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் ஏற்றுமதிக்கு கொடுக்கும்போது அதில் வாங்குகிற ஏற்றுமதியாளர் வந்து அந்த அஃப்லாடாக்சின் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. அது வந்து ரொம்ப குறைவாக இருந்தால் மட்டும்தான் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு வந்து அல்லது எந்த நாட்டுக்கும் அதை வந்து ஏற்றுமதி பண்ண முடியும். அப்போ அந்த பொருளுக்கு தான் நல்ல விலையும் கொடுத்து வாங்குறாங்க. அதனால தான் பொள்ளாச்சி கொட்டை, ஜாதிக்காய் கொட்டையும் பத்திரியும் உலகளவில் முதல் ரேட்டில் போயிட்டுருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ரகத்தேர்வும் வந்து ரொம்ப முக்கியமானது. நல்ல ரகங்களாக தேர்ந்தெடுத்து நம்ம ஒட்டு கட்டணும். ஒட்டு கட்டும் போது தான் அந்த கொட்டை, தரமான கொட்டையும் தரமான பத்திரியும் வந்து நமக்கு கிடைக்குங்க. இது வந்து ஒரு 3 வருஷத்தில் காப்புக்கு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் ஒரு 15-20% ஈல்டு வந்து கூடிக்கிட்டே இருக்குங்க. இந்த மரத்தினுடைய ஆயுள் பார்த்திங்கன்னா குறைஞ்சது, அதாவது 150 வருஷம் ஆன மரம் இருக்குங்க. அதனால் இது வந்து ஒரு குறுகிய பயிரில் இது ஒரு தலைமுறை பயிராக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போது சமீப காலமாக இந்த 2 வருஷமாக கொஞ்சம் வெயில் தாக்கம் வந்து எல்லா பகுதியிலும் அதிகமாகிட்டு இருக்குது. அப்போ முதல்ல வந்து தென்னைக்குள்ளே போடும்போது வேறு எந்த அடிஷ்னலாக ஒரு இது நம்ம பாதுகாப்பு முறையும் தேவையில்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ வந்து புதுசாக நடவு போடுறவங்க வந்து கூடுமான வரைக்கும் நீங்கள் ஜாதிக்காய் செடி போடும்போது சுற்றி ஒரு 4 வாழை போட்டு நடவு போடுங்க. ஏன்னா அந்த வாழையினுடைய நிழலும் குளிர்ச்சியும் அந்த ஜாதிக்காய் செடியை நல்லா வளர வைக்கும். ஒரு 3-4 வருஷம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் இதுக்கு வந்து அந்த நிழல் வந்து குறைச்சிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, ஜாதிக்காய் பொறுத்தளவுக்கு எங்கள் அனுபவத்தை பொறுத்தளவுக்குங்க இயற்கை முறையில் செய்கிறதான் சிறப்பான எதிர்காலம் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரூட் கிரப் பிரச்சனை நிறையா தோட்டங்களில் வந்திருக்கு. இது ஏன் அப்படின்னு சொன்னால் தென்னையில் வந்திருக்கிற அந்த வாடல் நோயினுடைய தாக்கம் எல்லா பயிருக்கும் வருது. இப்போ அந்த அதுக்குள்ளே இருக்கிற ஜாதிக்காய் இருக்கும்போது அந்த வேர் தென்னையோட வேர் பாதிச்சு வரைக்கும் அப்புறம் எந்த வேர் லைவாக இருக்கோ அந்த வேரை போய் அட்டாக் பண்ணுது. அப்போ இதுக்கு வந்து என்னென்னா நம்ம பயோவில் கொடுத்தா மட்டும்தான் இது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இது வந்து நம்ம வந்த பிறகு செய்கிறதுங்கிறத விட முன்னெச்சரிக்கையாகவே வருஷம் 3 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் பயோ வந்து கொடுத்துட்டே வந்தீங்கன்னா இந்த Azospirillum, phosphate, Trichoderma, Pseudomonas, Bacillus subtilis, Beauveria bassiana, Metarhizium இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அந்த பெனிஃபிஷியல் பாக்டீரியாவுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அதிகமாகும்போது எந்த நோய் தாக்குதல்கள், எல்லா விதமான நோய் தாக்குதலும் தென்னைக்கும் சரி ஜாதிக்காய்க்கும் சரி நம்மளால் கட்டுப்படுத்த முடியுங்க. அப்புறம் வந்து எருவு பொறுத்தளவுக்கு ஆட்டு எருவு ரொம்ப சிறப்பானதுங்க. ஒரு 3 வருஷம் ஆன செடிக்கெல்லாம் ஒரு 2 பை கண்டிப்பாக வருஷம் வருஷம் கொடுக்கணும். வருஷங்கள் ஆக ஆக, அதாவது செடியினோட வயது கூட கூட எருவினோட அளவு கூட்டணும். சாணி எருவும் தாராளமாக கொடுக்கலாம். கோழி எரு வந்து நல்லா மக்க வச்சு 3 மாதம் கழித்து கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அளவு குறைவாக இதளவு கொடுக்கறது நல்லதுங்க. இது நீங்கள் பாசன முறை பொறுத்தளவுக்கு இனி இதில் அடுத்தது ட்ரிப்பர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. டேப்லேயே பண்ணாலும் தண்ணி வந்து தேங்காத அளவு பார்த்துக்கணும். அதாவது ஈரம் இருக்கணுமே தவிர செடி சுற்றி தண்ணி தேங்காத அளவில் பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து எக்காரணத்தை கொண்டும் இந்த செடியில் வந்து கவாத் பண்ணுறது பிடிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா வெயில் காலங்களில் எந்த விதமான இதுவும் பண்ணக்கூடாது. மழை காலத்தில் பண்ணும்போது கவாத் பண்ணிவிட்டு அந்த கவாத் வெட்டி விட்ட இடத்துல கண்டிப்பாக காப்ராக்சிக்ளோரைடு அல்லது ப்ளூ காப்பரை வந்து அப்ளை பண்ணிக்கணுங்க. அப்புறம் வந்து களை வந்து ஆழமாக மம்டி போட்டு செடி சுற்றி வெட்டக்கூடாது. கொத்தில் மேலானதை எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கை களை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
ஹார்வெஸ்டிங்.
ஹார்வெஸ்டிங் பொறுத்தளவுக்குங்க இப்போது இது வந்து கிளைமேட்டு ஒரு முக்கியமான காரணங்க. யூஸ்ஃபுல்லாக வழக்கமாக பார்த்திங்கன்னா அந்த இப்போ ஆரம்பிக்கும் ஏப்ரல் மேல ஆரம்பிக்கும், நவம்பர் அக்டோபர் செப்டம்பர் வரைக்கும் இருக்குங்க. சில நேரங்களில் இது வந்து டிசம்பர் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காய் வந்து முத்துச்சுன்னா அது வந்து வெடிச்சிருங்க. வெடித்த பிறகு தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணணும். எக்கனுக்கு வந்து பிஞ்சு காய் ஹார்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. அது ஹார்வெஸ்ட் பண்ணதையும் அந்த பத்திரியை பிரிச்செடுத்து நிழலில் உணர்த்தணும். கொட்டையும் ஒரு வாரம் நிழலில் உணர்த்தி அதுக்கப்புறம் தான் வெயிலில் போடணும். பத்திரியை கூடுமான வரைக்கும் வெயிலில் போடக்கூடாது. நிழலையும் உணர்த்துறது தான் ரொம்ப அதனுடைய தரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நிழலையும் உணர்த்துறதுனால தான் நமக்கு வந்து இங்கே ரேட் வந்து நல்ல நல்ல விதமான விலைக்கு போகுதுங்க. அதே மாதிரி அந்த பராமரிப்பு முறையும் கடைப்பிடிக்கணும்.